TubeTamil FM நேயர்களுக்கு மாலை வணக்கம். டென்மார்க்கினுடைய அழகான ஏரி ஒன்றின் அருகாமையில் நின்று இந்த செய்தி பதிவாகின்றது. சிரியா நாட்டிலே IS அமைப்பை முற்றாக அழித்து விடுவதற்காக அமெரிக்காவுடன் இணைந்த குர்டிஸ்தானியர்களை பின்னணியாக கொண்ட SDF என்கின்ற போராளிகள் குழு சிரியாவினுடைய வடபுலத்திலே பெக்கூஸ் என்கின்ற நகரத்தை சுற்றி வளைத்திருந்தார்கள். IS அமைப்பினுடைய ஆட்டம் முடிவடைந்து விட்டது என்று கூறி கடைசி தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. இந்த கடைசி தாக்குதல்கள் நேற்று இரவுடன் முற்றாக முடிவடைந்து விட்டதாகவும் அந்த அமைப்பு முற்றாகவே தோற்கடிக்கப்பட்டு விட்டதாகவும் குர்டிஸ்தானிய படைப்பிரிவை சேர்ந்த முஸ்டாபா பாலி தெரிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் முற்று பெற்று விட்டதாகவும் IS அமைப்பு சிரியாவில் 100க்கு 100% தோற்கடிக்கப்பட்டு விட்டதாகவும் இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மைதானா என்றால் அமெரிக்காவினுடைய அதிபரனுடைய பேச்சாளராகிய சாரா சாண்ட்ராஸ் அவர்களும் இது உண்மை என்றும் இனி அமெரிக்க படைகள் சிரியாவில் தேவையில்லை என்றும் அடுத்து என்ன நடைபெறுகின்றது என்பதை கண்காணிப்பதற்காக சுமை சேர்ந்த முஸ்டாபா பாலி தெரிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் முற்று பெற்று விட்டதாகவும் IS அமைப்பு சிரியாவில் 100க்கு 100% தோற்கடிக்கப்பட்டு விட்டதாகவும் இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மைதானா என்றால் அமெரிக்காவினுடைய அதிபரனுடைய பேச்சாளராகிய சாரா சாண்ட்ராஸ் அவர்களும் இது உண்மை என்றும் இனி அமெரிக்க படைகள் சிரியாவில் தேவையில்லை என்றும் அடுத்து என்ன நடைபெறுகின்றது என்பதை கண்காணிப்பதற்காக சுமார் 400 வரையான படைப்பிரிவினர் மட்டும் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். அதைத் தொடர்ந்து அமெரிக்க படைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பேட்ரிக் சனாகனிடம் விவகாரம் போயிருப்பதாகவும் அடுத்த கட்ட பணிகள் நடைபெறுவதாகவும் கூறப்படுகின்றது. அப்படியானால் இறுதிப் போரில் இப்பொழுது ஒரு சென்டிமீட்டர் நிலம் கூட IS அமைப்பிடம் இல்லை, அனைத்தும் நேற்று இரவோடு துடைத்தறியப்பட்டு விட்டது. அப்படியா சேர்ந்த முஸ்டாபா பாலி தெரிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் முற்று பெற்று விட்டதாகவும் IS அமைப்பு சிரியாவில் 100க்கு 100% தோற்கடிக்கப்பட்டு விட்டதாகவும் இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மைதானா என்றால் அமெரிக்காவினுடைய அதிபரனுடைய பேச்சாளராகிய சாரா சாண்ட்ராஸ் அவர்களும் இது உண்மை என்றும் இனி அமெரிக்க படைகள் சிரியாவில் தேவையில்லை என்றும் அடுத்து என்ன நடைபெறுகின்றது என்பதை கண்காணிப்பதற்காக சுமார் 400 வரையான படைப்பிரிவினர் மட்டும் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். அதைத் தொடர்ந்து அமெரிக்க படைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பேட்ரிக் சனாகனிடம் விவகாரம் போயிருப்பதாகவும் அடுத்த கட்ட பணிகள் நடைபெறுவதாகவும் கூறப்படுகின்றது. அப்படியானால் இறுதிப் போரில் இப்பொழுது ஒரு சென்டிமீட்டர் நிலம் கூட IS அமைப்பிடம் இல்லை, அனைத்தும் நேற்று இரவோடு துடைத்தறியப்பட்டு விட்டது. அப்படியானால் அதனுடைய தலைவர் அபுபக்கர் அல் பக்காடி எங்கே? இவர் ஈராக்கில் எங்கோ மறைந்திருக்கின்றார் என்று இப்பொழுது அமெரிக்கா தெரிவிக்கின்றது. எனவே தலைவர் இல்லாமல் தொண்டர்கள் முடிக்கப்பட்டார்களா என்றால், IS அமைப்பினுடைய கதை முடிந்து விட்டதா என்றால், சிரிய அதிபர் இப்பொழுது என்ன சொல்லுகின்றார்? சிரிய அதிபர் இந்த வெற்றி பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஏனென்றால் இதை நடத்தி இருப்பது குர்டிஸ்தானியர்கள், அமெரிக்கர்களினுடைய ஆதரவு பெற்றவர்கள். ஆனால் ரஷ்யர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், IS அமைப்பு முற்றாக தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்பதை தாம் ஏற்க முடியாது என்று சொல்லுகின்றார்கள். அவர்கள் இருக்கின்றார்கள், தொடர்ந்து தமது போர் நடைபெறும் என்றும் கூறுகின்றார்கள். உண்மைதான் என்ன? படைத்துறை ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது IS அமைப்பு ஈராக், சிரியா ஆகிய நாடுகளில் இன்னமும் பரந்துதான் இருக்கின்றார்கள். ஹலீபா என்கின்ற அந்த கோட்பாடு முடிவடைந்து விடவில்லை. அவர்கள் தொடர்ந்து இழந்த பகுதிகளை மீட்டெடுப்பதற்காக முயற்சி எடுப்பார்கள், அடுத்த கட்ட போருக்கு வருவார்கள் என்றே கூறுகின்றது. எனவே மரபு ரீதியான ஒரு போரை தவிர்த்து கெரில்லா தாக்குதல்களில் அவர்கள் இறங்குவார்கள் என்று ரஷ்யா, சிரியா கூறுகின்றது. ஏனென்றால் சிரிய ஆடுகளத்தில் இன்னமும் சிரிய அதிபர் ஆசாட்டினதும் ரஷ்ய அதிபர் புட்டினதும் நாடகங்கள் முடிவடையவில்லை. எனவே IS அமைப்பினுடைய கதை முடிந்துவிட்டது என்று கணக்கை முடிப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆனால் அமெரிக்க தரப்பில் IS அமைப்பு முடிந்து